சொர்க்கம் சொர்க்கம் எத்தனை வகை, யார் யாரெல்லாம் சொர்க்கத்திற்கு போவார்கள், சொர்க்கத்தில் இருக்கிற நிலைகள் என்ன, சொர்க்கத்தில் இருக்கிற உருவ அமைப்புகள் என்ன, இப்படிப்பட்டவைகளை குறித்து நிஷாந்த் என்று ஒரு ஒரு தெய்வ மனிதர், அதாவது தேடுதல் உள்ள மனிதர், ஆர்வம் உள்ள மனிதர், இது சொல்ல சொல்லலாமா, ஒரு வீடியோ போடலாமான்னு கேட்டிருந்தார். அவருக்காக நான் இதை சொல்றேன். அதாவது சொர்க்கம் அப்படிங்கிறது நிறைவான வாழ்க்கை அப்படிங்கிறது தான் அதனுடைய சரியான பொருள். நிறைவான வாழ்க்கை. நரகம் என்பது குறைவான வாழ்க்கை. ஒரு நிறையை எட்டுவதற்கே காலங்கள் வாழ்க்கைக்கு போதாது. இது நரர்களின் வாழ்க்கை. நரகம் என்பது நரர்கள், மனிதர்கள் வாழும் உலகம். சொர்க்கம் என்பது தேவர்கள் வாழும் உலகம். அங்கு எல்லாம் நிறைவாக இருக்கும். பற்றாக்குறைகள் இருந்தால் அது நரகம். பூமியில் இருக்கிற மனிதர்கள் பற்றாக்குறையில் வாழ்கிறவர்கள் எல்லாரும் நரகத்தில் வாழ்கிறவர்கள். அது திருப்தியாக வாழ்கிறவர்கள், எல்லாம் இருக்கு, எல்லாம் உண்டு, எல்லாம் இருந்து எல்லாவற்றோடும் வாழ்கிறவர்கள், அது நிறைவான வாழ்க்கை, சொர்க்க வாழ்க்கைக்கு ஈடானவர்கள். இது பல ஜென்மங்களாக கடந்து கடந்து வரும். கிறிஸ்தவத்தில் ஒரே தரம் மரிப்பது என்று சொல்லியிருக்கும். அப்போ ஒரு மனிதனுக்கு இரண்டாம் மரணம் என்று அதுல ஒன்று சொல்லியிருக்கு. ஒரு தரம் பிறந்து ரெண்டு தரம் மரிக்க முடியுமா அப்படிங்கிற இது உண்டு. ஆனா சிலருக்கு அது கஷ்டமாக இருக்கும், இப்படி எல்லாம் சொல்லியிருக்காங்களே, கிறிஸ்தவத்துல பேசுறாங்களேன்னு. அதை அதை பிற்பாடு சொல்லுகிறேன். இப்போ தொடங்குகிறேன். இப்போ சிவன் அப்படிங்கிற ஒரு மகாதேவன் இருக்கிறார். மகாதேவன். இந்த தெய்வத்திற்கு மூன்று உலோகங்கள், லோகங்கள் இருக்கிறது. தெய்வ லோகங்கள் மூன்று. ஒன்று தூய உலகமான நடராஜரை கொண்ட கலை உலகம். இந்த பூமியில் இருக்கிற கலைகள், ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு இருக்கு. இந்த ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கில் இந்த பூமியில் தெரியாத எந்த விஷயங்களும் கிடையாது. அதாவது தன்னை உயிரோடு இருக்கும்போது வெளியே இருந்து தன்னை பார்க்கிற கலை. அதாவது இப்போ ஆன்மாவே இல்லைன்னு சொல்லுகிற ஒரு உலகத்துல தான் ஆஸ்ட்ரல் பாடி டிராவல்னு சொல்லுவாங்க இதை. தன்னுடைய உடலை விட்டு இந்த ஆன்மா எங்கு வேண்டுமானாலும் சுற்றி வந்து மறுபடி அந்த உடலில் புகுறுகிற கலையும் ஒரு கலை. அதாவது ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கில் ஒன்று இது. இந்த பூமியில் இருக்கிற அனைத்து கலைகளையும் கற்றால் இது பரமசிவனுடைய ஒரு லோகத்திற்குள் பூரணமாயிட்டதா உடல் சார்ந்த ஒரு சொர்க்கத்துக்குள் நுழைந்து விடுவார்கள். இரண்டாவது நிலை ஒன்று இருக்கிறது. இந்த நிலை சித்தாந்த வடிவிலானது. அதாவது சைவ சித்தாந்தம் என்று சொல்வார்கள். இந்த சித்தாந்த அறிவு கொண்ட அனைவருமே இரண்டாவது நிலைக்குள் போய்விடுவார்கள். அதாவது மனம் சார்ந்த உலகத்திற்குள் போய்விடுவார்கள். மனம் சார்ந்த உலகம், அதாவது சைவ சித்தாந்த அறிவு, மனதிற்கு அறிவு தான் பிரதானம். இந்த மன சித்தாந்தத்திற்குள் போன இது இரண்டாவது ஒரு சொர்க்க உலகத்திற்குள் போய்விடுவார்கள். கலைகளை எல்லாம் ஒன்று, மனம் சார்ந்த விஷயங்கள், ஞானங்கள் சார்ந்த விஷயங்கள் ஒன்று. மூன்றாவது நிலையில் இருக்கிறார்கள். இவர்கள் நெற்றிக்கண் திறந்தவர்கள், அதாவது அகக்கண் திறந்தவர்கள், ஞானம் பெற்றவர்கள். இவர்கள் ஞானம் பெற்ற ஒருவரால் இந்த பூமியில் எந்த செயலும் செய்ய முடியாது. இதுதான் அதனுடைய நெற்றிக்கண் திறந்தால் செயல் கிடையாது. அதனால் அவங்க அகோரிகர்களாகவோ சன்னியாசிகளாகவோ தேசாந்திரிகளாகவோ அவங்க சுத்தி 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 வருவாங்க. இவங்களால எதுவும் செய்ய, நெற்றிக்கண் திறந்த பிறகு செயல் இருக்காது. அப்போ இது மூன்றாவது நிலை. இப்படி மூன்று நிலை கைலாயத்தில் இருக்கிறது. இந்த கைலாயத்தில் இருக்கிற மூன்று நிலையும் மூன்று சொர்க்கங்கள், அதாவது மரணமற்ற வாழ்க்கை எனப்படும். இரண்டாவது விஷ்ணு லோகம் என்று ஒன்று இருக்கிறது. விஷ்ணு லோகம். இதில் முதல் நிலையில் இருப்பது அது வைகுண்டம். கைலாயம், இது வைகுண்டம். இதிலும் மூன்று நிலை இருக்கிறது. இந்த மூன்று நிலையில் முதலாவது இருக்கிற நிலை விஷ்ணுனுடைய அவதாரங்கள் ஒன்றில் சரணமடைவது. ஒரு விஷ்ணுவினுடைய அவதாரங்கள் ஒன்றில் சரணமடைவது, இது முதலாம் நிலை. சரணமடையாமல் அவருக்கு எக்காரணம் கொண்டு முக்தி கிடைக்காது. இது ஒரு நிலை. இரண்டாவது இருப்பது பரீட்சித்து ராஜாவினுடைய நிலை. பரீட்சித்து ராஜாவுக்கு ஏற்பட்ட ஏழு நாட்களில் ஞானம் பெறுவது. ஏழு நாட்களில் ஞானம் பெறுவது. அப் அது அப்படியானால் ஒரு ராஜரீகம் பெற்ற யாரை குருவாக கொண்டு, எப்படிப்பட்டவர்களை குருவாக கொண்டு இருந்தால் இத்தனை நாளைக்குள் நம் ஞானம் பெறலாம். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற அனைத்து கேள்விகளுக்கும் ஒரே குரு பதிலளிக்கிறார், அதாவது சுகமுனி பதிலளிக்கிறார். இந்த ஞானம் பெற்றால் இரண்டாம் லோகம். முதல் பெறுகிறது தவம், தவம் இல்ல, அந்த அவருடைய அவதாரங்களில் ஒன்றை ஏற்றுக்கொள்கிறது. இரண்டாவது நிலையில் இருக்கிறது இருக்கிறது இந்த ஏழு நாட்களில் ஞானம் பெறுகிற நிலை. மூன்றாவது ஒன்று இருக்கிறது, இது யாகம் செய்பவர்கள். அதாவது யாகம், அந்த குண்டத்தில் யாகம் வளர்த்து அவருடைய நாமங்களை சொல்லி யாகம் வளர்க்கிறவர்கள் உயர்ந்த நிலையில் இருப்பார்கள். சிவனோட நிலை மூன்று. அதே போல் நெற்றிக்கண் திறந்தவர்களுக்கு சமமான ஒரு ஆற்றல் இந்த யாகம் செய்கிறவர்களுக்கு உண்டு. இப்படி அதற்கு மூன்று, இதற்கு மூன்று, இந்த நிலைகள் ஆயிற்று. இனி மூன்றாவது பிரம்மாவனுடைய சத்தியலோகம் இருக்கிறது. இந்த சத்தியலோகம் எப்படிப்பட்டதென்றால் பதினான்கு லோகங்களை கொண்டது. ஈரேழு பதினான்கு லோகங்கள், பாதாள லோகங்கள் ஏழு, வானுலகங்கள் ஏழு. இந்த பதினான்கு உலோக லோகங்களில் அடிபாதாளத்தில் இருப்பவர்களுக்கு எந்தவித அறிவோ ஞானமோ புத்தி இருக்காது. ஆனால் எல்லாவித செல்வங்களும் இருக்கும். ஆனால் அதிலிருந்து படிப்படியாக அவர்கள் மேலேறி பூலோகம் வந்தடைவார்கள். பூலோகத்தில் தான் மாணவர்களாக எல்லாம் கற்றுக்கொள்வார்கள். எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ளுகிற உலகம் பூலோகம். இதிலிருந்து இரண்டாவது நிலைக்கு வருகிறது சுவர்லோகம். மாணவர்களாக இருக்கிறவர்கள் பூலோகத்திலும், அதை கற்பிக்கிற குருக்களாக இருக்கிறவர்கள் அதற்கு அடுத்த லோகமான சுவர்லோகம், பூல புவர்லோகத்தில் இருப்பார்கள். இது குருக்களாக இருப்பார்கள், ஆசிரியர்களாக இருப்பார்கள், எல்லாருக்கும் கற்பிக்கிறவர்கள், ஞானங்களை கற்பிக்கிறவர்களாக இருப்பார்கள். மூன்றாவது நிலையில் இருப்பவர்கள் சுவர்லோகம். இவர்கள் எல்லாவற்றையும் அனுபவிக்கிறவர்களாக இருப்பார்கள், யாவருக்கும் எந்த துன்பமும் செய்ய மாட்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலை. ஆனால் இவர்கள் கழுகு போல எல்லாவித உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் அறிந்து அறிந்து கொள்கிறவர்களாக இருப்பார்கள். எல்லா மதங்களையும் அறிந்தவர்கள், எல்லா ஞானங்களையும் அறிந்தவர்கள் இந்த மூன்றாம் உலகத்தில் இருப்பார்கள். நான்காவது இருக்கிறது மகரலோகம். இந்த மகரலோகத்தில் தான் தகுதி உள்ளவர்களுக்கு உயிரை கொடுப்பதற்காக பராசரர் அமிர்தத்தோடு காவல் இருக்கிறார். இது நான்காவது உலகம். அவர்கள் உயிர் சேதங்களை செய்ய மாட்டார்கள், புலால் உண்ண மாட்டார்கள். இப்படிப்பட்ட நிலையில் இருப்பார்கள், நல்ல ஞானிகளாக இருப்பார்கள். இது நான்காவது உலகம். ஐந்தாவது உலகத்தில் இருக்கிறவர்கள் பிரம்ம புத்திரர்கள். மானதே பிரம்மாவின் மானச லோகம் அது. அந்த லோகத்தில் இருப்பவர்கள் இன்றைக்கு இருக்கிற பிரம்மபுத்திரர்களான பிரம்ம ஞான சபை, அப்படிப்பட்ட பிரம்மாவை ஞானங்களை பிரம்மாவின் ஞானங்களை எடுத்துரைக்கிற சிவனையும் சாராமல் விஷ்ணுவையும் சாராமல் இவர்கள் ஒரு ஞானம் வைத்திருப்பார்கள். பரபிரம்மம், அதாவது பிரம்மா என்பவர் வேறு, பரபிரம்மம் என்பது வேறு. பரபிரம்மம் ஆதியிலே இருந்தது, பிரம்மம் என்பது செயலற்ற நிலை, ஒரு நிலை பிரம்மம். பிரம்மன் என்பவர் ஒரு ஆளாக மாறிவிடுவார், பிரம்மா என்பவர் படைப்பாளியாக மாறி, அது அவருடைய படைப்பு. இப்படி மூன்று நிலையில் இந்த பிரம்ம ஞான சபைகள், பிரம்மகுமாரிகள், பிரம்மாவை அடிப்படையாக கொண்டு வருகிற எல்லாமே இது ஐந்தாம் வானத்தில் இருப்பவர்கள். ஆறாம் வானத்தில் இருப்பவர்கள் தவசுகள் எனப்படுவார்கள். தவசுகள் அதாவது அவர்கள் தவத்தில் தீவிரமாக இருக்கிற பூமியில் தவ நிலையில் இருப்பார்கள். இந்த தவ நிலையில் இருப்பவர்கள் அதையும் கடந்த ஆறாம் வானத்தில் இருப்பவர்கள். ஏழாம் வானத்தில் இருப்பவர்கள் ஒளி ரூபமாக இருப்பார்கள். அவர்களுக்கு உடலே இருக்காது. கண்ணின்று காண்பார்கள், காதென்று கேட்பார்கள், மூக்கென்று முகர் முகர்வார்கள், நாவென்று ருசிப்பார்கள். இப்படி எதுவுமே இருக்காது, ஆனா எல்லாம் அறிவார்கள் இவர்கள். இதுக்கு இதன் பெயர் உன்னதம் என்றும் சொல்லப்படும், சத்தியலோகம் என்றும் உன்னதம் என்றும் சொல்லப்படும். இது பரபிரம்மத்தினுடைய நிலையில் வந்து போய் சேருவது. இப்ப மூன்று நிலைகள் ஆயிற்று. இதில் இன்னொரு நிலை இருக்கிறது. அதாவது ஆஹ் ஏராளமான குருக்கள் பூமியில் இருக்கிறார்கள். ஏராளமான குருக்கள். இந்த குருக்கள் ஒவ்வொருவரும் பிரம்மத்தினுடைய தன்மையை வெளிப்படுத்துவார்கள். இதிலும் போய் ஒருவர் சேர்ந்தால் இவர்களுக்கும் சொர்க்கம் இருக்கிறது. ஆக சொர்க்கங்கள் ஒன்றல்ல. ஜீசஸ் சீடர்கள்ட்ட சொல்லும்போது, என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால் நான் சொல்லியிருப்பேன், நான் இப்பொழுது உங்களுக்கு உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன் என்று அவர் சொல்லுகிறார். இப்ப பாருங்க, இவங்க மூன்று பேருக்கு இருக்கிற சொர்க்கங்கள் வந்து தெய்வத்தால் நேரடி வழி நடத்துதலில் ஏற்படுகிறது. இனி வருகிறது தெய்வத்தால் அல்ல, தெய்வத்தினுடைய தூதர்களால் அல்லது அவருடைய அனுப்புதல், அவரால் தெரிந்து கொண்டு அனுப்பப்பட்ட குருக்களால் ஏற்படுத்தப்பட்ட அடுத்த சொர்க்கம்.
சொர்க்கத்தை பத்தி சொல்றதுக்கு நிறைய இருக்கு. இது ஒரு ஒவ்வொரு சொர்க்கத்தை பத்தியும் ஒவ்வொரு மாசங்கள் பேசலாம், அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஷார்ட்டா கொஞ்சமா சொன்னேன். எதுக்காக டைம் கிடைக்கும், கிடைக்கும் போது ஏதாவது ஒரு செமினார்லயோ உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.